பிக் பாஸ் லைவ்ல ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று, பணப்பொட்டி எடுக்கிறதுக்கு எப்படியோ வந்து பவித்ராவை தயார் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து முத்துக்குமரன் மற்றும் தீபக் அவர்கள், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின்னு பா வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி பிக் பாஸ் கிட்ட மொக்கம் வாங்கின தருணங்கள் நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஒரு பக்கம் பவித்ரா வந்து அந்த லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ரெடி ஆகிட்டு டாஸ்க் எப்போ தான் நடக்கும்ன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிருக்கும் போது மா முத்துக்குமரனும் மற்றும் தீபக்கும் வந்து பணப்பொட்டி. ஸோ பணப்பொட்டி அவங்க இந்த வாரம் ஆரம்பிச்சிலேருந்து பணப்பொட்டி பணப்பொட்டின்ற மாதிரி மற்றவங்களை பிரெயின் வாஷ் பண்ணணுன்றது தான் திட்டம். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, முத்துக்குமரன் சொல்றாரு, அண்ணா பேசாமல் பணப்பொட்டி எடுத்துருவோமாண்ணா, எடுத்துட்டு எவ்வளோ எடுத்துடலாம்னா சொல்லுண்ணா ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. பவித்ரா அங்கே தான் இருக்காங்க. பணப்பொட்டி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பேசாமல் நான் எடுத்துடுறேன்டா அப்படின்ற மாதிரி தீபக் பேசிட்டு இருக்க டைமில், எதுக்கு நீங்கள் இப்போ உட்காந்து ரெண்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கணும், ரெண்டு பேரும் எடுக்க போகிறதில்ல, சும்மா எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, சும்மா சைலண்டாக இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொன்ன. ஏமா நிஜமாக தாங்க நாங்கள் எடுக்க போகிறோம், நிஜமாக தான் எடுக்க போகிறோம், இதெல்லாம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, பொய் சொல்லாதீங்க முத்து, நீங்கள் ரெண்டு பேர்லாம் எடுக்க மாட்டீங்க அப்படின்னும் போது, ஆனால் பேசாமல் நீ எடுக்கிறேன்னா நான் வந்து பணப்பொட்டி நீ ஒரு பதினெட்டு பதினஞ்சு லட்சம் வரட்டும், அப்போ நீ எடுனா அது வரையும் யாரும் எடுக்காத மாதிரி நான் தடுத்து வைக்கிறேன், டீல் போட்டுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மஞ்ச இவரும் தீபகம் டீல் போட்டுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம டீல் போட்டுக்கலாம், வெளியே போயிட்டு காசை ஒரு முப்பது சதவீதம் எனக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை நீ எடுத்துக்கோன்ற மாதிரி பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிடல் நடக்குது. உடனே நிஜமாக தான் பேசுறீங்களான்ற மாதிரி பவித்ரா, ஆமா தாங்க வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இப்படி நடக்குது. ஒரு பாயிண்ட்ல என்ன சொல்றாரு முத்து, ஒரு வேளை டைட்டில் எனக்கு கிடைச்சிச்சுன்னா உன் பங்கு வேணானே, டைட்டில் கிடைக்கலனா உன் பங்குல இருந்து நான் பங்கு கேட்பேனே அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீயும் ரிஸ்க் எடுக்கிற, இப்போ நீ ஒரு டைட்டிலுக்கான ரேஸ்ல வர, நீயும் ஒருத்தர் வெளியே போனதுக்கு அப்புறம் எனக்காக விட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் வருது. ஸோ அதனால கிடைக்கலனா உன்கிட்ட இருந்து நான் பங்கு கேட்பேன், நீயும் பெரிய ரிஸ்க் எடுக்க, நானும் பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன், ஸோ ரெண்டு பேருக்கும் போட்டோன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. பவித்ரா நீங்க எடுப்பீங்களா மாட்டீங்களா பவித்ரா அப்படின்னு கேட்டும்போது, நான்லாம் எடுக்க மாட்டேங்க, எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னும் போது சொல்றாங்க, நாங்க எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்து ஓப்பனா சொல்றாரு, பணப்புட்டி யார் யார் எடுக்கிறாங்கன்றது இந்த வீக்கெண்டு சனி ஞாயிறு எபிசோட்ல முடிவாகும், அது வரையும் நம்ம எதனால எதையுமே டிசைட் பண்ண முடியாது, சனி ஞாயிறு தான் இப்போ பிளேஸே வைட்டல் ரோல் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றார். கரெக்ட் கரெக்ட் நானும் அக்ரி பண்ணிக்கிறேன் கரெக்ட் அப்படின்ற மாதிரி இப்போ பவித்ரா பேசிட்டு, எவ்வளோக்கு போனால் எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இருபத்தஞ்சு லட்சம் போனால் நான் கம்பல்சரி எடுத்துருவேன்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. இருபத்தஞ்சு லட்சம் போனால் நான் எடுத்துருவேன்ற மாதிரி பவித்ரா, அது வரையும் நான் சும்மா இருப்பேனா, பணப்பொட்டி நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா, நானும் எடுத்துருவேங்க அப்படின்ற மாதிரி. சரி எவ்வளோ போனால் எடுப்பீங்க பவித்ரான்னு கேட்கும்போது பதினஞ்சு ஓகேவா அப்படின்னு யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி, அந்த வாரத்தை பொறுத்து தான் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. பவித்ரா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. பவித்ரா வந்து ஃபைனலிஸ்ட் ஆகலாம், ஆனாலும் வின் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பணப்பொட்டி எடுத்தா கூட ஓகே, நான் அந்த வாரம் என்ன நிலைமை இருக்கோ என்ன டிசிஷன் இருக்கோன்றதை பார்த்து யோசிச்சு நான் எடுப்பேன் அப்படின்றத ஓப்பனாக அடிக்கிறாங்க பவித்ரா. ஸோ பவித்ரா பணப்பொட்டி எடுக்கிறதுக்கான திட்டமிடல் கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆயிருச்சு முத்து மற்றும் தீபக் போட்டது அப்படின்றது கிளியரா தெரியுது.
இன்னொரு பக்கம் நீங்கள் ரெண்டு பேர் ஏன் உடனே தீபக் கேட்குறேன், நான் ஏன் பணப்பொட்டி எடுக்கக்கூடாது நீ சொல்லு பவித்ரா போது, எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டில் ஃபினாலே போகிற ஒரு நபர்களில் நீங்களும் ஒருத்தராக இருக்கீங்க, பல பேருக்கும் அது தெரியுது, நீங்கள் எல்லா கேம்ஸ்லையும் சரி ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நானும் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதனால் நீங்கள் ஃபைனாலே கண்டஸ்டன்ஸ் அதில் எந்த விதமான மாற்று கருத்துல நீங்கள் தைரியமாக இருக்கலாம், அதுதான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் நாமினேஷனில் வேறமா இருக்கமா அப்படின்னு, நீ நாமினேஷன்லாம் வெளியே போக மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பீங்கன்ற மாதிரி பவித்ரா தீபக் சொல்லிடுறாங்க. அடுத்து முத்துக்குமார், சரி என்ன சொல்லு, நான் ஃபைனலிஸ்ட் ஆகணும் ஆக மாட்டேனான்னு கேட்கும்போது, நீங்கள் ஃபைனலிஸ்ட் ஆவீங்க, உங்களை பல பேர் ஊமை குத்து குத்துறாங்க, நீங்களும் பல பேர் ஊமை குத்தா குத்திட்டு இருக்கீங்க, ஸோ உழைப்பு போடுறீங்க, அது எங்களுக்கு தெரியலனாலும் வெளியே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த உழைப்பு கண்டிப்பாக ஊதியம் படிக்கணும்ல, கண்டிப்பாக நீங்களும் ஃபைனலிஸ்ட் போவீங்கன்ற மாதிரி லைட்டாக அடிக்கிற அடியில் அடிச்சுட்டு முத்துக்கான கிரெடிட்டுமே கொடுத்துட்டாங்க. இதுக்கான உழைப்பு போட்டிருக்கீங்க அப்படின்றது எனக்கு கிளியராக தெரியுதுன்ற மாதிரி இந்த விஷயத்தை நடந்து முடியுது. இது ஒரு பக்கம் நடக்குதா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அலோ அலோ டாஸ்க் தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த டாஸ்க் தொடங்கும் போது என்ன பண்ணுறாங்க, கடைசி டாஸ்க் அப்படின்றதையும் பிக் பாஸ் சொல்லிடுறாரு. இந்த அலோ அலோ டாஸ்க் இதுதான் கடைசி டாஸ்க், இதுக்கப்புறம் டாஸ்கே வராது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டுமே முடிவு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே என்ன நடக்குது, ஜாக்லின் வந்து டாஸ்க் பண்ணணும் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. வெளியே போயிட்டு முத்து, ஜாக்லின் மற்றும் அருண் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி, அருணே நீ ஃபோன் கால் எடுத்துரு, நான் எப்படியாவது டாஸ்க் பண்ணிடுறேன் போது, இல்லைங்க எனக்கு மைனஸ் ஆகக்கூடாதுங்க, ஜீரோவில் இருக்குது மைனஸ் ஆகக்கூடாது, நான் இது ஆகக்கூடாதுங்க அப்படின்னும் போது ஜாக்லின் கிட்ட பேசும்போது நான் என்ன வேணாலும் பண்ணுறேன் அருண், உனக்கு மைனஸ் மட்டும் விட மாட்டேன். ஏன் உடனே கேட்பார் அருண், சரி இந்த டிக்கெட் ஃபினாலை விட்டு நீ வெளியே போனோன்னா போவீங்களா அப்படி. ஆ நான் போகிறேன் அருணே, வாக்கு கொடுத்துட்டேன்னா நான் செய்வேன் அருணே, மாற்றவே மாட்டேன், பண்ணுறேன், நீ ஓகே சொல்லு, அதை மட்டும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அருண் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிட்டு நிற்பாங்க. போயிட்டு நிற்கும் போது பஸ்ஸர் அடிக்கும், கரெக்டாக அந்த பிக் பாஸோட மியூசிக் வரும். அங்கே வந்து ரயனா அருணா அப்படின்ற மாதிரி வரும்போது ரெண்டு பேருமே அட் அ டைம்ல கை வச்ச மாதிரி தான் இருக்கும். அந்த ஃபோனை வந்து ரயான் கீழே கை வைப்பாரு, அருண் அந்த ஃபோனோட ரிங்கை எடுத்துருவார். ஃபோனை எடுத்துட்டு காதில் வச்சுட்டாரு. எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நான் ரயன் நான் எடுத்தேன் நான் எடுத்தேன் ரெண்டு பேருமே சிமிலராக. ஆனால் ஃபர்ஸ்ட் எனக்கு அருண் தொட்டா மாதிரி தான் எனக்கு அந்த விஷுவல்ஸ் இருக்கு, அருண் எடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அது ஒரு பக்கம். உடனே எடுத்து ஃபோன் எடுத்து டிபேட் நடந்துட்டு இருக்கும் பக்கத்தில், நான் தான் தொட்டேன் நான் தான் தொட்டேன் டிபேட் எடுக்கும். உடனே அருண் ஃபோன் எடுத்து பேசிடுவார், ரயன் டென்ஷன் ஆயிடுவான். ஏன் நீங்கள் முடிக்காமே ஒரு கன்க்ளூஷன் வராமல் எதுக்கு ஃபோன் எடுத்து பேசுறீங்க, இது ரொம்ப தப்பா இருக்குன்ற மாதிரி பேசுவாங்க. அருண் ஃபோன் எடுத்து பேசும்போது பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துருவார். ரெண்டு டப்பு இருக்கும், அந்த ரெண்டு டப்புல ஸோ ஒரு பக்கம் கிரீன் கலர், இன்னொரு பக்கம் வந்து ரெட் கலர் பால்ஸ் இருக்கும். ஐம்பது பால்ஸ் ரெண்டரை நிமிஷத்தில், ஐ மீன் என்னன்னா ஒன் ஃபிஃப்டி செகண்ட் கரெக்டாக ரெண்டரை நிமிஷம் தானே. அந்த ரெண்டரை நிமிஷத்தில் இங்கே இருக்கிற பால் இப்படி டிராவல் ஆகணும், இங்கே இருக்கிற பால் இப்படி டிராவல் ஆகணும். அட் அ டைம்ல இப்படி போகணும், கை இங்கே இருக்கிறது இங்கே மாற்றணும், இங்கே இருக்கிறது இப்படி மாற்றணும், அட் அ டைம் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த ரெண்டரை நிமிஷத்தில் கலரை மாற்றுறது தான் டாஸ்க். அது யாரை செலக்ட் பண்ணுறீங்கன்னும் போது ஆல்ரெடி டீல் போட்டிருக்கு, ஜாக்லின்ற மாதிரி செலக்ட் பண்ணிடுறாங்க. ஜாக்லின் கிட்ட இந்த டீலை பேசினோடனே அருணுக்கு ரெண்டு பாயிண்ட் எனக்கு ஒரு பாயிண்ட்ன்ற மாதிரி செலெக்ஷன் நடந்து முடியுது. இதில் வந்து அருண் வந்து ரயனுக்கு கொடுக்கலாமா மஞ்சரிக்கு கொடுக்கலாமான்ற ப்ரிடிக்ஷனாக வச்சிருந்தாரு. இல்லை ஜாக்லின் நான் பண்ணுறேன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டு போயிட்டாங்க.
போயிட்டு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஓகே ஜாக்லினும் ஓகே பண்ணலாம் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு நடுவில் வந்து ரயான் மற்றும் அருணுக்கான வாக்குவாதம். அருண் தெளிவாக சொல்றாரு, எப்பா நான் ஃபோன் எடுக்கணுன்ற மாதிரி ஐடியாலே இல்லை, ஜாக்லின் வந்து என்கிட்ட டீல் போட்டாங்க, அந்த ஐடியா எனக்கு அப்போ தான் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி முத்துக்கும் உனக்கும் பிரச்சனை வந்தது கூட எனக்கு தெரியாது, அதில் ஃபோனை தொடணுமா ரிங் எடுக்கணுமா எனக்கு தெரியாது, நீ தொட்டன்றன்னு எனக்கு ரிங் அடிச்சது, நான் ரிங் எடுத்து பேசிட்டேன், அது வந்து டிஸ்கஷன் இது பண்ண எனக்கு தெரியாம தான் நடந்துச்சுன்ற மாதிரி அருண் சொல்லிட்டாரு. அது கொஞ்சம் பேசி சரி பண்ணியிருக்கலாம், பேசி இது பண்ணியிருக்கலான்றது ரயானோட விவாதம். சரி ஓகே அப்படின்ற மாதிரி அங்கே பேசி தீர்வாகுது. அடுத்து இவங்க ரெண்டு பேரும் டாஸ்க்குக்கு போறாங்க. டாஸ்க்கு போயிட்டு என்ன பண்றாங்க, இந்த சைடு ஜாக்லினோட லெஃப்ட் சைடில் ரெட் கலர் பால், ரைட் சைடில் கிரீன் கலர் பால். அதில் வந்து ஸ்மால் பால் பெருசுன்னு இருக்கு, ரெண்டு சைஸ் இருக்கு, ஸ்மாலு பிக்குன்ற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க ஜாக்லின், ஸ்மால் பால் இங்க இருக்கிற ரெட்டை தூக்கி இங்க போடுவோம், இங்க இருக்க கிரீனை தூக்கி இப்படி போடுவோன்ற மாதிரி டிசைட் பண்ணி போடுறாங்க. ஆரம்பிச்சு பால் போடும்போது என்ன ஆகுது, ஒரு பாயிண்ட்ல பாதி தூரம் போயிட்டு என்ன பண்றாங்க, ஜாக்லின் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிட்டு என்ன பண்றாங்க, இந்த பக்கத்துல இருக்கிற கிரீனையும் இந்த பக்கத்துல கிரீனையுமே சஃபில் பண்றாங்க, ரெண்டு கிரீனுன்ற மாதிரி மாத்தி போடுறாங்க. அப்பயே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இங்க இருந்த ரெட்டு இங்க போச்சு இல்ல, இப்போ என்ன ஆச்சு, இந்த ரெட்டு இங்க வருது, இங்க இருக்க கிரீன் போயிடுச்சு. திரும்ப ஆரம்பம் முதல்ல எப்படி இருந்ததோ அதே ப்ராசஸ் போய் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஜாக்லின் பயங்கரமான செலிப்ரேஷன், ரெண்டரை நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு செகண்டுக்கு முன்னாடி முடிச்சுட்டு எஸ் எஸ் எஸ்ன்ற மாதிரி வந்து கட்டி பிடிச்ச உடனே செலிப்ரேஷன் பயங்கர என்ஜாய்மெண்ட். அருண் இம்ப்ரெஸ் ஆயிட்டு செலிப்ரேட் பண்றாங்க. கடைசியில் இல்லை எல்இடி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சு ஜாக்லின் தப்பா விளையாட்டாங்கன்னு. அப்புறம் பிக் பாஸ் வந்து சொல்றாரு, ஜாக்லின் ரெட்டு அங்கேயே தான் இருந்தது, இப்பயும் ரெட்டு அங்கே தான் இருக்கு, நீங்க என்ன பண்ணீங்கன்னும் போது ஜாக்லினோட மூஞ்சும் அருணோட மூஞ்சும் ஒரு மாதிரி பீஸ் போன மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்றது, அவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்கன்னு. அப்புறம் ஜாக்லினுக்கு டவுட் இருந்துச்சு, ஃபர்ஸ்டே கேட்டிருக்கலாம், ஃபர்ஸ்டே கேட்டாங்க, அருண் தெரிலன்ட்டார், அங்க மாட்டிக்கிட்டாங்க. வெளியே வந்தவொடனே ஹவுஸ் மேட்ச்லாம் என்ன ஜாக்லின் இப்படி பண்ணிட்டீங்களேன்ற மாதிரி பல்ப் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. பா அது கன்ஃபியூஷன் ஆகும், அது கரெக்டாக யோசிச்சு பண்ணியிருக்கணும். அவங்க நடுவில் கன்ஃபியூஸ் ஆகி இந்த டாஸ்க்கு போயிட்டு அருணும் வெளி இதில் பிக் பாஸ் ஒன்று பண்ணுவார், அருண் உங்களுக்கு மைனஸ் ஒன் பாயிண்ட்னு உடனே அருண் டென்ஷன் ஆகிட்டார், பிக் பாஸ் இப்படிலாம் பண்ணிடாதீங்க அப்படின்னும் போது அவர் காமெடி தான் பண்ணார். இல்லை அருண் சும்மா சொன்னேன், எல்லாத்துக்கும் சீரியஸாக இருக்காதீங்கன்ற மாதிரி பேசி அவங்க ஒரு முடிவுரை. வெளியே வந்தோடனே எல்லாரும் வச்சு கலாய்ச்சி சம்பவம் செஞ்சு முட்டாங்க. இதுதான் தற்போதைய லைவ் அப்டேட். அடுத்த வீடியோவில் ராணுவ மற்றும் முத்துக்குமரனோட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனையை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.